ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி வேலைக்கு போகலான்னு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வேலைக்கு போக முடியல. ஏன்னா நான் இருக்கிற தெருவில் வந்து சுமார் ஒரு 4 வருஷமாக தண்ணி வரவே கிடையாது. ஒரு 4 வருஷமாக குடி தண்ணி வரவே கிடையாது. நாங்கள் பக்கத்து தெருவுக்கு தான் போயிட்டு தண்ணி எடுத்து வந்து குடிச்சு யூஸ் பண்ணுறோம். அதனால் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆர்கேபேட்டை தாலுகா ஆஃபீஸில் வந்து எழுத்து மூலமாக நாங்கள், நானும் எங்கள் வீட்டு பின்னாடி இருக்கிற என் மாமாவும் ரெண்டு பேரும் போயிட்டு மனு கொடுத்துட்டு வந்தோம். அது மறுநாள் நேற்றே வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க. எங்கள் ஊர் வந்து துளசி அண்ணன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நல்ல கேரக்டர். அவர்கிட்ட சொன்னோம். அவர் தான் எங்கள் ஊர் கிளர்க்கு. அதனால் அவர் வந்து எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் தெருவுக்கு வந்து பைப்பு பக்கத்து தெருவுலேருந்து எங்கள் தெருவுக்கும் கனெக்ஷன் பண்ணி கொடுத்தாரு. அது இல்லாமல் எங்கள் தெருவில் வந்து ஜல்லிக்கல், உப்பு தண்ணியெல்லாம் வந்து அது கொஞ்சம் ரொம்ப அடப்பாயிட்டு இருந்துச்சு. அது வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. மோல்டு கம்பி ஒரு 5 லென்த்து எடுத்து, அந்த 5 லென்த்து மோல்டு கம்பியும் ஒன்றா முடிச்சு போட்டு, பைப்பு உள்ள குத்தி, அது வந்து குத்தி பார்த்தோம். அதனால் ஜல்லி கல் ஏற்கனவே பைப் போடும்போது இருந்த அடைப்பையெல்லாம் பிடிங்கி மொத்தம் வந்துச்சு. இப்போ தண்ணி வந்து நல்லா சூப்பராக வருது. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் வேலைக்கு போகல. இப்போ பாருங்கள், இப்போ அந்த இடம் காமிக்கிறேன். புதுசாக பைப் போடுற இடம் காமிக்கிறேன் பாருங்கள். இரு, இரு. அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, காமிக்கிறேன். இதுதான் எங்கள் தெரு. இந்த தென்னை மரத்துலேருந்து அப்படியே மேற்கா இது வந்து எங்கள் தெரு. தண்ணி வரல. இப்போ வந்து அந்த தென்னை மரத்தாண்ட வந்து பாயிண்ட் இருக்குது. பாயிண்ட்டுனா அந்த பைப்போடலேருந்து கடைசி லிங்க்கு அது வரை முடியுது. அது வந்து அந்த தென்னை மரம் இருக்குல்ல, அது வந்து பக்கத்து தெரு. அங்கேருந்து பள்ளம் தோண்டி பைப் பதிச்சிட்டு வந்தாங்க. அப்புறமா இந்த எங்கள் தெருவில் இருக்கிற அடைப்பையெல்லாம் எடுத்துட்டு இப்போது ரெண்டு பைப்லையும் தண்ணி வருது. இப்போ ரெண்டும், இந்த தெரு அந்த தெரு, ரெண்டு தெருவில் இருக்கிற பைப்பும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஜாயிண்ட் போட்டாங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து நல்லா தண்ணி நல்லா சூப்பராக வருது. அதனால தான் இன்றைக்கி வேலைக்கு போகல.
இதுதான் நான் இருக்கிற தெரு. கிழக்கு மேற்காக இருக்கும் என் தெரு. இங்கே நான் காமிச்சிட்டு இருக்கேன்ல, இங்கே தான் எங்கள் தெருவோட கடைசி லிங்க் பழுப்பு வந்து அங்கே தான் கட் ஆகுது. அப்புறமா இது வந்து பக்கத்து தெருவு. இங்கே பாருங்கள், இங்கேருந்து அப்படியே ரைட் சைடில் பக்கத்து தெருவு. இது வந்து எங்கள் தெருவோட மேற்கு இடம் வந்து இது வந்து இதுதான் எங்களோட தெருவு. இங்கே தான் ஒரு 4-5 வருஷமாக எங்களுக்கு தண்ணியே வரது கிடையாது. வரும், எப்போவாச்சும் லைட்டாக வரும். அதாவது அது மோட்ரு வச்சு நாங்கள் மேலே டேங்க் ஏற்றி யூஸ் பண்ணுவோம். அதனால் ஆட்டோமேட்டிக்காக குடிக்கிற தண்ணி குழாயில் வந்ததே கிடையாது. அதனால தான் இந்த பதிவு போடுறேன். இதுதான் எங்கள் தெருவு பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.